ஸ்டார்டிங் மாடல் கன்வே டைப்ல பாத்துட்டீங்கன்னா தட்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆயிட்டே இருக்குங்க. இதுல உங்களுக்கு ஃபோர் பிளேட் வந்துடும். டபுள் பக்கா ஷார்ப்னஸ்ங்க. 1 ஹவருக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு டன் வரைக்கும் அவுட்புட் கிடைக்குங்க. கட்டிங் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரை இன்ச் மட்டும் தான் சார் கட்டிங் பண்ணுங்க. அதுலயே பாத்தீங்கன்னா செகண்ட் மாடல் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அரை இன்ச் முக்கால் இன்ச் ரெண்டு சைஸ்லயே கீர் சிஸ்டம் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா சில பேர் பாத்துட்டீங்கன்னா ஆடு வச்சிருப்பாங்க, மாடு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவைக்கு ஏத்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி வைக்கலாங்க.
நீங்க வச்சிருக்கிற இந்த சாஃப் கட்டர் எல்லாமே என்ன ஹெச்பில இருக்குங்க?
நம்ம கிட்ட வச்சிருக்கிற எல்லா மோட்டரும் பாத்துட்டீங்கன்னா 3 HP copper winding 2800 RPM ஸ்பீட்ல இருக்குங்க. அவுட்புட் மட்டும் மிஷினுக்கு ஏத்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகுங்க.
என்ன பிரைஸுங்க?
உச்சிபர் பாத்துட்டீங்கன்னா நம்மளது 16 HP horse பவர்ல பண்ணிட்டு இருக்கோங்க. லான்ச் இன்ஜின் இல்ல இப்ப பாத்தீங்கன்னா ஜோக்குன்னு சொல்லிட்டு ஒரு பைக் வந்திருக்குல்ல, அதோட இன்ஜின் தான் நம்மளுக்கு வந்து சப்ளைருங்க. உங்களுக்கு சிசி பாத்துட்டீங்கன்னா 459 சிசி வருதுங்க. ஹேண்டில் பாத்தீங்கன்னா ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். இன்ஜினோட வெயிட் பாத்தீங்கன்னா இங்க தான் இருக்கு. ஸோ அது பாத்தீங்கன்னா லேடிஸ் வந்து கொண்டு தாராளமா ஹேண்டில் பண்ணலாங்க. இதெல்லாம் இந்த தாராளமா நகர்த்திட்டு போய்க்கலாம். இதுல வந்து நம்ம அடிஷ்னலா ஒரு ஆள் போட்டு நம்ம எடுத்துட்டு போகணும்னு இல்லைங்க. நம்ம இதுல ஹேண்டில் தாராளமா ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. இது பாத்துட்டீங்கன்னா டீசல் வண்டிங்க. பெட்ரோல் வண்டிக்கு டீசல் வண்டிக்கு என்னன்னா உங்களுக்கு டார்க் புல்லிங் பவர் அதிகமா இருக்கும், இழுவை திறன். நீங்க பாத்தீங்கன்னா ஹார்டா இருக்கிற மண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் களிமண் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்துட்டீங்கன்னா களிமண் கண்டுக்குள்ள இருக்கும்போது பாத்துட்டீங்கன்னா நீங்க டீசல் போய்க்கலாங்க. டீசல்ல உங்களுக்கு டார்க் புள்ளி அதிகமா இருக்குங்க. அதனால சோ டீசல் போய்க்கலாங்க.
வணக்கங்க.
வணக்கம் சார்.
தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு டெக்ஸ்வேலையில் நடந்துட்டு இருக்குங்க. அதுல வந்து நீங்க உங்களுடைய இயற்கை விவசாயம் சார்ந்தோ அல்லது விவசாய கருவிகள் சார்ந்து நீங்க பொருட்களை வந்து காட்சிப்படுத்திருக்கீங்க. என்னென்ன பொருட்கள் எல்லாம் காட்சிப்படுத்திருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
சார் நம்ம ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாஃப் கட்டர் பாத்துட்டு இருக்கோம் சார். சாஃப் கட்டர்ல பாத்தீங்கன்னா நம்ம 3 மாடல் ரேட்ல பண்ணிட்டு இருக்கோங்க. ஃபர்ஸ்ட் மாடல்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் வேரியேஷன்ல பண்ணிட்டு இருக்கோங்க. கன்வே டைப்போட வந்துருங்க. ஸ்டார்டிங் மாடல் கன்வே டைப்ல பாத்துட்டீங்கன்னா தட்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆயிட்டே இருக்குங்க. இதுல உங்களுக்கு ஃபோர் பிளேட் வந்துடும். டபுள் பக்கா ஷார்ப்னஸ்ங்க. 1 ஹவருக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு டன் வரைக்கும் அவுட்புட் கிடைக்குங்க. கட்டிங் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரை இன்ச் மட்டும் தான் சார் கட்டிங் பண்ணுங்க. அதுலயே பாத்தீங்கன்னா செகண்ட் மாடல் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அரை இன்ச் முக்கால் இன்ச் ரெண்டு சைஸ்லயே கீர் சிஸ்டம் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா சில பேர் பாத்துட்டீங்கன்னா ஆடு வச்சிருப்பாங்க, மாடு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவைக்கு ஏத்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி வைக்கலாங்க. இதுலயே சேம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 4 பிளேட் டபுள் பக்கம் ஷார்ப்னஸ்ங்க. லோலர் டைப்போட வருங்க. நம்மளோட மிஷின்ல எந்த மிஷின்ல எடுத்துட்டாலுமே உங்களுக்கு லோலர் டைப்போட வந்துருங்க. பிளஸ் நம்மளுக்கு தெரிமிஸ்டர் வச்சிருக்குங்க. டபுள் கண்டெய்னர் சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்லயே யூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டு கரண்ட்லயே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மோட்டர்ல எல்லாமே 3 HP motor copper winding.
நீங்க வச்சிருக்கிற இந்த சாஃப் கட்டர் எல்லாமே என்ன ஹெச்பில இருக்குங்க?
நம்ம கிட்ட வச்சிருக்கிற எல்லா மோட்டரும் பாத்துட்டீங்கன்னா 3 HP copper winding 2800 RPM ஸ்பீட்ல இருக்குங்க. அவுட்புட் மட்டும் மிஷினுக்கு ஏத்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகுங்க.
என்ன பிரைஸுங்க? இப்ப இது என்ன பிரைஸுங்க?
பிரைஸ் இந்த பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரைஸ் 25,000 வருதுங்க. இங்க ஸ்டால் கட்டி நாங்க கம்மியான பட்ஜெட்ல போட்டு தந்துட்டு இருக்கோங்க.
ஸ்டால் பிரைஸ் என்னங்க?
ஸ்டால் பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 23,000 கொடுத்துட்டு இருக்கோங்க.
1500 ரூபா கம்மிங்களா?
எஸ்ங்க, 1500 ரூபா கம்மியாகும்.
ஓகே, இதனோட பிரைஸ் சொல்லுங்க.
இதனோட பிரைஸ் சொல்லுங்க.
இதோட பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங் 23,000 வருதுங்க. இங்க ஸ்டால் பிரைஸ் பாத்தீங்கன்னா 19,500க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ, அது இதனோட பிரைஸ் சொல்லுங்க.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 29,000 வருதுங்க. நம்ம டெக்ஸ்டைல் ஸ்டால் போட்டாங்காட்டி இதோட பிரைஸ் 26க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க. இது வரைக்கும் வந்து நம்ம சாஃப் கட்டரை பத்தி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நீங்க அப்படியே உங்கள்ட்ட ப்ராடக்டா இருக்கக்கூடிய வுட் சிப்பரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
உச்சிபர் பாத்துட்டீங்கன்னா நம்மளது 16 HP horse பவர்ல பண்ணிட்டு இருக்கோங்க. லான்ச்சின் இன்ஜின் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா ஜூக்குன்னு சொல்லிட்டு ஒரு பைக் வந்திருக்குல்ல, அதோட இன்ஜின் தான் நம்மளுக்கு வந்து சப்ளைருங்க. உங்களுக்கு சிசி பாத்துட்டீங்கன்னா 459 சிசி வருதுங்க. இதுல பாத்துட்டீங்கன்னா பச்சை மட்டை, காஞ்ச மட்டை, வேஸ்ட் உட்டு, கொய்யா குச்சி, தேங்காய் மட்டை, அது எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்புட் பாத்தீங்கன்னா இந்த சைட்ல கொடுக்குறோங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா இன்புட் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு பிளேடு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 3 பிளேடு வந்துரும். ஒரு பிக்சட் பிளேடு, 2 ரொட்டேட்டிங் பிளேடு வந்துருங்க. டபுள் பக்கம் ஷார்ப்னஸா இருக்குங்க. பிளஸ் பாத்தீங்கன்னா அவுட்புட் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்ல வந்துருங்க. இதுல பாத்தீங்கன்னா அரை இன்ச் வரைக்கும் கட்டிங் சைஸ் வந்துருங்க. மெயினா இதை நம்ம எதுக்காக பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டத்துல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வேஸ்ட் ஆகுல, வேஸ்ட் உட்டு, கொய்யா குச்சி அந்த மாதிரி இருக்கிற கழிவுகளை நம்ம தீ வச்சோம்னா மண் வளத்தை வந்து பாதிக்கும். ஸோ அதனால நம்ம பாத்துட்டீங்கன்னா இதை யூஸ் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு சுக்கு நூறா உடச்சு போட்டுரும். அரை இன்ச் வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லாமே உடச்சு போட்டுருங்க.
நீங்க வுட் சிப்பரை பத்தி சொல்றீங்க, 16 HPன்னு சொன்னீங்க. இதனுடைய காஸ்ட் என்ன?
இதோட காஸ்ட் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 73,000 வருதுங்க.
76,000?
73,000 வருது.
73,000ங்களா? இப்போ நீங்க ஸ்டால்ல வந்து ஏதாவது ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ஸ்டால்ல வந்து ஆஃபர் பாத்தீங்கன்னா 70 பண்ணி தந்துட்டு இருக்கோங்க.
70,000க்கு 3,000 லெஸ் பண்ணி கொடுக்குறீங்களா?
70,000 உங்களுக்கு பண்ணி தந்துட்டு 3,000 லெஸ் பண்ணி தந்துட்டு இருக்கோங்க.
இப்போ யூஸ்வலா வந்து agri world ஓட ஷோரூம்ல வாங்கினா 73,000ங்களா?
73,000க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
இங்க ஸ்டால் வந்து போட்டிருக்கங்காட்டி நாங்க 70,000க்கு பண்ணி தந்துட்டு இருக்கோங்க.
இப்போ வந்து இதை எப்படி என்னோட தோட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னா எப்படி புல் பண்ணி எடுத்துட்டு போவீங்க?
இதுல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2+ டயர் வந்துருங்க. மேபி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சைட்ல ரெண்டு 2+ டயர் வந்துருங்க. ஹேண்டில் பாத்தீங்கன்னா ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். இன்ஜினோட வெயிட் பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்கு. ஸோ அது பாத்தீங்கன்னா லேடிஸ் வந்து கொண்டு தாராளமா ஹேண்டில் பண்ணலாங்க. இதெல்லாம் இந்த தாராளமா நகர்த்திட்டு போய்க்கலாம். இதுல வந்து நம்ம அடிஷ்னலா ஒரு ஆள் போட்டு நம்ம எடுத்துட்டு போகணும்னு இல்லைங்க. நம்ம இதுல ஹேண்டில் தாராளமா ஹேண்டில் பண்ணிக்கலாங்க.
நீங்க சொல்ற இந்த தென்னை மட்டையை வந்து சுக்குநூறு ஆக்கக்கூடிய வுட் சிப்பர் வந்து தமிழ்நாட்டுல எங்க கேட்டாலும் வந்து வாங்கிக்கலாங்களா?
நம்ம agri world நிறுவனத்துல மட்டும் தான் நம்ம 16 HPல பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்
இப்ப 16 HPல நம்ம லான்ச்சிங் இன்ஜின் சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்
நம்ம தாராளமா நீங்க நம்ம ஸ்கிரீன்ல தெரியல நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா வாங்கிக்கலாங்க.
இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு அரைக்க முடியுங்க?
ஒரு லிட்டர் இந்த பாத்தீங்கன்னா டேங்க் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டிங்க. உங்க ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டீங்கன்னா உங்களுக்கு 45 நிமிஷம் ஓடுங்க.
இது பெட்ரோலு?
சாலிடா 3/4 மணி நேரம் ஓட்டலாம். பெட்ரோல் இன்ஜின் தாங்க.
பெட்ரோல்.
இப்ப கரண்ட்ல போட்டா உங்களுக்கு லோடு செலவாகும்.
ஆ ஆ ம்
இப்ப கரண்ட்ல போட்டா உங்களுக்கு லோடு எழுதும், ஷார்டேஜ் வருங்க.
ம்
சோ அதனால நம்ம பாத்தீங்கன்னா பெட்ரோல்ல பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் சரிங்க. இப்போ நீங்க வந்து சாப் கட்டரை பத்தி சொன்னீங்க, வுட் சிப்பரை பத்தி சொன்னீங்க, இதோட காஸ்ட் சொல்லியிருக்கீங்க. அப்ப பவர் வீடர்னு ஒரு மிஷின் நீங்க வச்சிருக்கீங்க இல்லையா, அது ஒன்னொன்னு பார்க்கலாங்களா?
ஆமாங்க, பாக்கலாங்க.
சாப் கட்டர் பார்த்தோம், wood chipper பார்த்தோம். பவர் வீடர்ல இருக்கக்கூடிய செக்ஷன்ல என்னென்ன பவர் வீடர், என்னென்ன மாடல் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
நம்ம கிட்ட பவர் வீடர் பாத்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்ல இருக்கு, டீசல் வேரியன்ட்லயும் இருக்குங்க. 7 HP horse power பாத்தீங்கன்னா 7 HP வருதுங்க. 212 cc வருதுங்க பெட்ரோல் வேரியன்ட்ல. உங்களுக்கு பெட்ரோல் வேரியன்ட்ல பாத்தீங்கன்னா 5 அட்டாச்மெண்டோட இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்போ ஸ்டால் போட்டிருக்கோங்களா, ஸ்டால் போட்டாங்கட்டி இப்போ 5 அட்டாச்மெண்டோட ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. அந்த ஆஃபர்ல நீங்க உங்களுக்கு என்னென்னு பாத்துட்டீங்கன்னா 32 பிளேடு, கேஜி வீலு, 3 கொத்து கலப்பை, லெவலரு, பார் போடுற கலப்பைங்க. மொத்தம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5 அட்டாச்மெண்டோட நாங்க பண்ணி தந்துட்டு இருக்கோங்க.
ஓகே, இது என்ன காஸ்ட் வருதுங்க?
இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா 39,000க்கு பண்ணி தந்துட்டு இருக்கோங்க.
இது பெட்ரோல் டேங்க் தான். எவ்வளவு லிட்டர் கெப்பாசிட்டி?
இது பெட்ரோல் டேங்க் தான். பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 3 லிட்டர் வருங்க.
ஓகே, இது வந்து யார் வேணாலும் டிரைவ் பண்ணலாமா?
இது வந்து யாரு வேணா ட்ரை பண்ணலாங்க.
பெண்கள்?
லேடிஸ் முத கொண்டு தாராளமா ட்ரை பண்ணலாங்க.
இது வைப்ரேஷன் இருக்காதுங்களா?
இது வைப்ரேஷன் இருக்காதுங்க. வைப்ரேஷன் பாத்தீங்கன்னா 40% ஈரப்பதம் மண்ணில் ஓட்டுனீங்கன்னா தாராளமா வைப்ரேஷன் இருக்காதுங்க.
அது
ஈரப்பதம் இல்லாம ஓட்டினாதான் உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் ஆகுங்க.
ஓ சரிங்க. இப்போ அடுத்து இருக்கிற பவர் வீடர் பத்தி பார்க்கலாம், அதை பத்தி சொல்லுங்க. டாஸ் 750D.
இது பாத்துட்டீங்கன்னா டீசல் வண்டிங்க. பெட்ரோல் வண்டிக்கு டீசல் வண்டிக்கு என்னன்னா உங்களுக்கு டார்க் புல்லிங் பவர் அதிகமா இருக்கும், இழுவை திறன். நீங்க பாத்தீங்கன்னா ஹார்டா இருக்கிற மண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் களிமண் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்துட்டீங்கன்னா களிமண் கட்டுக்குள்ள இருக்கும்போது பாத்துட்டீங்கன்னா நீங்க டீசல் போய்க்கலாங்க. டீசல்ல உங்களுக்கு டார்க் புள்ளி அதிகமா இருக்குங்க, அதனால சோ டீசல் போய்க்கலாங்க.
ஓகே, இது என்ன காஸ்ட் வருதுங்க?
இது பாத்தீங்கன்னா 45,000 45,000 வருதுங்க. உங்களுக்கு பெட்ரோல்ல கொடுத்த மாடல்லே பாத்தீங்கன்னா 5 அட்டாச்மெண்ட் நாங்க இதுலயே பண்ணி தந்துட்டு இருக்கோங்க.
ஓகே, இது வரைக்கும் நம்ம வந்து chaff cutter, wood chipper, power weeder வந்து பார்த்துருக்கோம். அது இல்லாமல் உங்களை அந்த அக்ரி வேர்ல்டில் வந்து என்னென்ன ப்ராடக்ட் எல்லாம் வச்சிருக்கீங்க?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான கருவிகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்க.
agriculture ப்ராடக்ட்.
இதுல பாத்தீங்கன்னா battery sprayer, power sprayer, HDS pump, அப்புறம் வாட்டர் பம்புங்க, rice mini rice mill, chainsaw, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே பண்ணிட்டு இருக்கோங்க.
உங்ககிட்ட நிறைய விவசாய கருவிகள் வச்சிருக்கீங்க. உங்கள்கிட்ட விவசாய கருவிகள் வாங்கணும் அப்படின்னா என்ன நம்பருக்கு உங்களை தொடர்பு கொள்றது?
9840267095 நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விரைவான தகவல் கிடைக்குங்க.
நன்றி.
Thank you.